அறுநூறு மில்லியன் தருவதாக கட்டார் அரசாங்கம் எனக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறார்கள். அதை கட்டடத்தை கட்டுங்கள் என்று உங்களுடைய அரசாங்கம் විමල් ඇමතුමා ඒක අහගෙන ඉන්න. කටාර් රජය කිව්වා කෝටි හැටක් දෙන්නම් කියලා ලියුමකුත් ආවා. අදාළ ඇමතිවරයාට දුන්නා, එතුමා කිව්වා කරලා දෙන්නම් කියලා. ලේකම්ට කිව්වා කරමු කියලා. මාස අටක් ග්‍රාන්ට් නිකන් දෙන එක. ගන්න කැමති නෑ මේ ආණ්ඩුවේ ඉන්න සමහර නිලධාරියෝ. මෙහෙම නිලධාරි වැඩ කරනකොට ආණ්ඩුවටයි හොඳ නැද්ද? දෙක තුන මිලියන් ඩොලර් එනකොට රටට හොඳ නැද්ද? ග්‍රාන්ට් එකක්. භාගයට හදපු බිල්ඩිම හදන්න. සමහර නිලධාරියෝ ඔයාගේ ආණ්ඩුව ඔයාගේ ආණ්ඩුවට විරුද්ධව ඇතුළේ ඉඳගෙන වැඩ කටයුතු කරනවා. இந்த நாடு ஒன்றுமில்லாத நாடு. அவர்கள் இவர்களை பேசுகிறார்கள், இவர்கள் அவர்களை பேசுகிறார்கள். இதுதான் எழுபத்தஞ்சு வருஷமாக நடக்கிறது. இந்த பத்து மாசம் இதுதான் நடக்கிறது. இவ்வாறு நடக்குமாக இருந்தால் ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்கு வராது. இருக்கின்ற பொழுது நல்லதை செய்தால் நாங்கள் ஆதரவு தருவோம், பிழை என்றால் சுட்டி காட்டுவோம். எனவே அவ்வாறு ஒரு சிந்தனையோடு தான் நாங்கள் இருக்கிறோம். அவர் மகர பள்ளிவாசல் இழுத்து மூடினார். நூறு வருஷம் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் ஏன் ஏன் மூடினார்? சஹராண்ட குண்டு வெடிப்புக்கு மகர பள்ளிவாசல் ஏன் மூடணும்? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அறுபத்தொன்பது லட்சம் வாக்கு உங்களுடைய ஜேவிபி ஓட்டு அல்ல. உங்களின் மீது நம்பிக்கை, மற்றவர்கள் மீது இந்த வெறுப்பு, மற்றவர்கள் மீது இந்த ஆத்திரம், அது உங்களுக்கு தந்தார்கள். அதை நீங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் எங்களை எங்கள் நாங்கள் தவறு செய்தால் தண்டியுங்கள். எல்லா வழக்கிலும் நான் நிதஸ் கொட்ட நிதாஸ். தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, ஒரு முக்கியமான நேரத்திலே முக்கியமான ஒரு விவாதத்திலே பேசிக் கொண்டிருக்கிறோம். முதலிலே இந்த நாட்டிலே சிங்களவர்கள், தமிழர்கள், அதே போல முஸ்லிம்கள், இலங்கை இந்திய தமிழர்கள், அதே போல போன்ற பல இனங்கள் இந்த நாட்டிலே தேசிய இனமாக வாழுகிறார்கள் என்பதை இந்த நாட்டில் இருக்கிற இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய ஸ்ரீதரன் உட்பட. அண்மையிலே ஒரு ஹர்த்தாலை நீங்கள் தமிழரசு கட்சி செய்தீர்கள். அதிலே நான் பார்த்தேன், வடகிழக்கு தமிழர்களின் தாயகம். உங்களுக்கு உரிமை இருக்கிறது ஹர்த்தால் நடத்துவதற்கு போடுவது. ஆனால் தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் மலை அதாவது இந்த நாட்டிலே எல்லாரும், இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தமான நாடு. அதை நாங்கள் மறந்து வாழ்ந்துவிட முடியாது. பழைய சுதந்திரத்துக்காக சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் எல்லாரும் போராடி போராடி பெற்றார்கள். அதன் பிறகு பெரும்பான்மை இனத்தில் இருந்த தலைவர்கள், தேசிய பெரும்பான்மையின தலைவர்கள் தவறு செய்ததனால் ஒரு ஆயுத போராட்டம் இந்த நாட்டிலே வந்தது. பல அழிவுகள் நடந்தது. முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டை பிரிக்குமாறு எந்த ஒரு காலகட்டத்திலும் கேட்டதல்ல, அல்லது போராடவும் இல்லை. ஆனால் யுத்தத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம். காத்தாங்குடியிலே பள்ளியிலே தொழும்போது சுடப்பட்டார்கள். ஹஜ்ஜிலே இருந்து வருகின்ற பொழுது இன்னும் மையத்துக்கள் எங்கே புதைக்கப்பட்டது என்று தெரியாமல் தடுமா வேதனையிலே அந்த குடும்பங்கள் இருக்கிறது. அதே போல செம்மணியிலே செய்த அநியாயம் அநியாயம், அது யார் செய்தாலும் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த குடும்பங்களும் கஷ்டத்திலே துன்பத்திலே வேதனையிலே தான் இருப்பார்கள். இங்கு வட்டக்கல்ல சொன்னது போல, டிபுட்டி மினிஸ்டர் சொன்னது போல, உங்களோட உம்மா உம்மா, மற்றவங்க உம்மா சும்மா, அப்படியான ஒரு நிலையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும்.
எல்லோரும் நாங்கள் புத்தியாக சிந்தித்து இந்த நாடு நமது நாடு என்று நாங்கள் சிந்தித்தால் நிச்சயமாக நாம் வாழாவிட்டாலும் நமது பிள்ளைகளாவது இந்த நாட்டிலே நிம்மதியாக நாளை வாழ முடியும். எனவே அதற்காக ஹர்த்தால் விஷயத்திலே உங்களுடைய அந்த ரெண்டு கோரிக்கைகள், தமிழர் தாயகம், அடுத்தது இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும், இது ரெண்டு தான் அந்த கோரிக்கை. அவ்வாறான ஒரு ஹர்த்தாலை செய்துவிட்டு முஸ்லிம் சமூகமும் இதற்கு ஆதரவு தாருங்கள், முஸ்லிம் கட்சிகளும் ஆதரவு தாருங்கள் என்று கேட்பது சரியா என்று நான் கேட்கிறேன். எனவே ஒரு ஹர்த்தாலை போட முன்னர் அது எவ்வாறான கட்சிகளுடைய ஆதரவு தேவை என்றால் எல்லோரையும் அழைத்து நீங்கள் பேசியிருக்க வேண்டும். அல்லது ஜனாதிபதியிலே நாம் போய் சொல்ல வேண்டும், இதை செய்யுங்கள், இது தவறு, இது இப்படி ஆமிக்காரர்களுக்கு பவர் இல்லை இவ்வாறு கொள்வதற்கென்று இதை நாங்கள் சொல்லி பார்த்து அவர்கள் செய்யவில்லை என்றால் நாம் எல்லாருமாக சேர்ந்து ஹர்த்தாலை போட்டிருக்கலாம். இந்த நாடு ஒன்றுமில்லாத நாடு. அவர்கள் இவர்களை பேசுகிறார்கள், இவர்கள் அவர்களை பேசுகிறார்கள். இதுதான் எழுபத்தஞ்சு வருஷமாக நடக்கிறது. இந்த பத்து மாசம் இதுதான் நடக்கிறது. இவ்வாறு நடக்குமாக இருந்தால் ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்கு வராது. எங்களுடைய நாட்டிலே உள்ள தாய்மார் பிள்ளைகளை விட்டு விட்டு போய் வெளிநாட்டிலே கூலி வேலை செய்து வருகின்ற பணம் தான் ரெவன்யூவாக இந்த நாட்டுக்கு வருகிறது. அப்படி இருந்தும் ஏற்றுமதியும் இறக்குமதியும் டெபிசிட் இன்னும் பெரிதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த அழகான நாட்டை கட்டி எழுப்பதற்கு அஞ்சு வருஷத்துக்கு என்பிபிக்கு மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். நாங்கள் அதை பறித்து தட்டி எடுத்து தொலைக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒரு சிந்தனையான கட்சி அல்ல எங்களுடைய கட்சி. இருக்கின்ற பொழுது நல்லதை செய்தால் நாங்கள் ஆதரவு தருவோம், பிழை என்றால் சுட்டி காட்டுவோம். எனவே அவ்வாறு ஒரு சிந்தனையோடு தான் நாங்கள் இருக்கிறோம். எனவே கோட்டாபே ராஜபக்ச என்ற ஒரு கொடுமையானவர் இந்த நாட்டிலே ஆட்சியாளராக வந்தார். மனித உரிமை மீறல் என்றால் அவருடைய காலத்திலே தான் அதிகமாக மீறப்பட்டது. முஸ்லிம் மையத்துக்களை கொண்டு போய் சூட்ட விட்டு, அதாவது அடக்க விடாமல் தடுத்தார், எரித்தார், கெஞ்சினோம் கெதறினோம், செய்யவில்லை. அதே போல எத்தனை பேர் ஆசாத் சாலியை கொண்டு போய் அடைச்சார். நான் பாராளுமன்றத்திலே காலையிலே பேசிவிட்டு போறேன், ஊட்ட போய் படுத்துக் கொண்டிருக்கிறேன், நடிச்சாம மூணு மணிக்கு என்னுடைய பிள்ளை படித்துக் கொண்டிருக்கிறது, நாளை ஓலவல் எக்ஸாம். என்னை வந்து நாற்பது ஐம்பது நூறு பேர் வந்து என்னை கைது செய்து கொண்டு போறார்கள் ஒரு எம்பியை. எது பயங்கரவாத தடுப்பு சட்டம். இப்பொழுது நான் நிதஸ்கொட்ட நிதாஸ் அந்த கேஸில். இப்படியான ஒரு கொடுமைக்காரன் கோட்டாபே. அவர் மகர பள்ளிவாசல் இழுத்து மூடினார். நூறு வருஷம் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் ஏன் ஏன் மூடினார்? சஹரான குண்டு வெடிப்புக்கு மகர பள்ளிவாசல் ஏன் மூடணும்? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இப்பொழுது ஆபீசர்மார் சொல்றார்கள், பிரிசன் ஆபீசர்மார், என்னுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர் நல்ல மனுஷன், ஆனால் அவருக்கு எழுதி கொடுக்கத்தான் அவர் வந்து வாசிக்கிறார். என்ன சொல்றார்கள்? இது அங்குள்ள நூறு வருஷமாக பிரச்சனை இருக்கவில்லை, சஹரான் குண்டு வச்ச பிறகு அந்த பள்ளிவாசல் அங்கு பிரச்சனையாம். நான் முனி முலபரவர்களுக்கும் நான் சொன்னேன், இதை நீங்கள் செய்து கொடுங்கள். உங்களுக்கு எழுபது விதமான முஸ்லிம்கள் ஜனாதிபதி தேர்தலில் அனுரவின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், போட்டார்கள். எங்களுடைய வடகிழக்கில் நாற்பது ஐம்பது விதமான முஸ்லிம் மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், பெரிய ஒரு நம்பிக்கையில் வாக்களித்தார்கள். உங்களுக்கு ஒரு மூணு வீதம் தான் நாட்டிலே ஓட்டு இருந்தது. அறுபத்தொன்பது லட்சம் வாக்கு உங்களுடைய ஜேவிபி ஓட்டு அல்ல.
உங்களின் மீது நம்பிக்கை, மற்றவர்கள் மீது இந்த வெறுப்பு, மற்றவர்கள் மீது இந்த ஆத்திரம், அது உங்களுக்கு தந்தார்கள். அதை நீங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் எங்களை எங்கள் நாங்கள் தவறு செய்தால் தண்டியுங்கள். எல்லா வழக்கிலும் நான் நிதஸ் கொட்ட நிதாஸ். பஸ்ஸிலே பஸ்ஸிலே அகதிகளை கொண்டு போனேன் என்று என்னை கொண்டு போய் நாலஞ்சு மாசம் அடைச்சார். யாரு? விமல் வீரவன்ச. அவன் ஒரு பெச்ச இந்த நாட்டில் இருந்த கள்ளர், துவேசி, இனவாதி, மதவாதி. கடைசி அதில் நான் நிதஸ் கொட்ட நிதாஸ். மன்னாரிலே கோட்டுக்கு யாரோ கல்லறிகிறார்கள், நான் கொழும்பிலே இருக்கிறேன், என்னை கொண்டு போய் அடைத்தார்கள். அடைக்க இல்லை, எனக்கு எதிராக வழக்கு. அதிலே நான் நிதஸ் கொட்ட நிதாஸ். என்னுடைய பிள்ளை நாளை ஓலவல் எழுதுகிறது, சஹ்ரான் குண்டு வைக்க, அந்த குண்டுக்காக என்னை நடிச்சாம கொண்டு போய் போட்டார். அதில் நிதஸ் கொட்ட நிதாஸ். இப்படியான பல துன்பங்களை நாங்கள் அனுபவித்தோம். என்னுடைய மக்கள் ஒரு லட்சம் பேர் அகதிகளாக்கப்பட்டார்கள். நானும் அகதியாக வந்தவன். அவர்களை கொண்டு போய் மன்னாரிலே மரிச்சிக்கட்டியிலே அங்கே இங்கே குடியேற்றியதற்காக ஞானசார தேரரை தூண்டி விட்டது கோட்டாபே ராஜபக்ச. எனக்கு எதிராக அந்த அரசாங்கத்திலே நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆமிக்காரர்களை ஞானசார தேரர் போன்றவர்களை தூவி விட்டு முஸ்லிம்களை மீள் குடியேற்றாமல் தடுத்தது. அதற்கு பின்னால் பெரிய சதி இருந்தது. இன்றும் எனக்கு அந்த மக்களை குடியேற்றியதற்காக வழக்கு. மன்னார் புத்தளம் பாதை நூறு வருஷம் பழமை வாய்ந்த பாதை பதினஞ்சு வருஷமா திறந்து கொடுத்தே நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது அதை மூடுமாறு ஒரு இனவாத என்ஜிஓ போய் வழக்கு போட்டது. விமல் வீர விமல் ரட்நாயக்க அமைச்சரிடம் நான் சொன்னேன். அண்மையிலே நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிற சுப்ரீம் கோர்ட் நிரந்தரமாக மூடுங்கள் என்று. இது மனித உரிமை மீறல் இல்லையா? நூறு வருஷம் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் மகரையில் இருந்தது, அதாவது மூடி வைப்பது, தொழுவதற்கு முன்னூறு குடும்பம் இடம் இல்லாமல் நடுரோட்டிலே தவிக்கிறார்கள். அது மனித உரிமை மீறல் இல்லையா? இதெல்லாம் மனித உரிமை மீறல்கள். நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆறு பள்ளிக்கூடத்தை கட்டினேன். கோட்டாபே வந்து அறகுறையா இருந்த பள்ளிவாசல் பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டினார். இந்த அரச பணம் அந்த கட்டணங்களை கட்ட முடியாமல் இருக்கிறது. கோட்டாபே வந்து நிறுத்தினார். அதே போல சிலாவத்துறையிலே ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்டினேன். அதே போல மன்னாரிலே இன்னும் ஒரு கட்டடத்தை எல்லாம் அரைகுறையாக நிற்கிறது, அரைகுறையாக நிற்கிறது. ஏன்? Rishad Bathiudeen கட்டினார் என்பதற்காக கோட்டாவை சதி செய்தார். நான் இந்த அரசாங்க அமைச்சரிடத்தில் சொன்னேன், நாங்கள் இருப்போம், அடுத்த முறை கேட்போமா இல்லையா, மௌத்துவாகுமா எங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் உங்களிடத்திலே மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள், கட்டி முடியுங்கள், கொடுங்கள். நான் கட்டார் அரசாங்கத்தோடு காய்ச்சேன்.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு அறுநூறு மில்லியன் தருவதாக கட்டார் அரசாங்கம் எனக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதை கட்டடத்தை கட்டுங்கள் என்று உங்களுடைய அரசாங்கம் விமலமத்துவம் ආගනින්ද කටාර් රජය කිව්වා කෝටි කෝටි හැටක් දෙන්නම් කියලා ලියුමකුත් ආවා. අදාළ ඇමතිවරයාට දුන්නා, එතුමා කිව්වා කරලා දෙන්නම් කියලා. ලේකම්ට කිව්වා කරන්මු කියලා. මාස අටක් ග්‍රාන්ට් නිකන් දෙන එක ගන්න කැමති නෑ මේ ආණ්ඩුව ඉන්න සමහර නිලධාරියෝ. මෙහෙම නිලධාරි වැඩ කරනකොට ආණ්ඩුවටයි හොඳ නැත්තේ. ඩොලර් දෙක තුන මිලියන් ඩොලර් එනකොට රටට හොඳ නැද්ද? ග්‍රාන්ට් එකක් භාගයට හදපු බිල්ඩින්ග හදන්න. ඒ වගේ සමහර නිලධාරිවරාගේ ආණ්ඩුව ඔයාලගේ ආණ්ඩුවට විරුද්ධව ඇතුළේ ඉඳගෙන වැඩ කටයුතු කරනවා. ඒක බලාගන්න ඒක. ඔක ඔයගොල්ලෝගේ වගකීමක් ඒක. செம்மணியிலே பிரச்சனை இருப்பது போல அதே போல அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுங்கள். உங்களிடத்தில் நாங்கள் சொல்லுகிறோம், அந்த மக்கள் அதாவது யாருடைய சவம் அங்கே இருக்கிறது, யார் இன்று வருவார் நாளை வருவார் நாளை இன்று வருவார் என்று வேதனையிலே பெற்றோர் பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே யார் செய்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்திலே நாங்கள் அதை பார்க்கிறோம். ஒரு சிலர் அதாவது இராணுவத்தினர் அதே மாதிரி புலனாய்வு பிரிவினர் கைது செய்யப்படுகிறார்கள் தவறுகளுக்காக. அதை சிலர் தூக்கி பிடிக்கிறார்கள். அதாவது எதிர்கட்சியிலே முந்தி அரசாங்கம் செய்தவர்கள் அவர்களுடைய கோழைகளாக போலீசாரை, ஆர்மியை, நேவியை பயன்படுத்தியவர்கள், தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்தியவர்கள் இன்று தவறு அன்று அவர்கள் செய்த தவறுக்காக இன்று சிறையிலே அடைக்கப்படுகின்ற பொழுது நேவிக்கு ஒரு சட்டம், ஆர்மிக்கு ஒரு சட்டம், போலீசுக்கு ஒரு சட்டம், மனிதர்களுக்கு ஒரு சட்டம், ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம், எதிர்கட்சிக்கு ஒரு சட்டம் என்று பார்க்க முடியாது. தண்டிக்கப்பட வேண்டும். அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் அவர்கள் நியாயமாக நேர்மையாக செயல்பட வேண்டிய பொறுப்பு இருக்கு. அது இன்று இருக்கிற ஐஜிபியாக இருக்கலாம் அல்லது யாராக இருக்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන් ඔබතුමන්ගේ.
சரியாக செயல்படாவிட்டால் இன்று இல்லாவிட்டால் நாளை இன்னொரு காலத்தில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதே போல எங்களுடைய ஒரு அரசாங்க அதிபர் இருந்தார், முஸ்லிம் அரசாங்க அதிபர் ஹனீஃபா என்கின்றவர் இருந்தார். கோட்டாபய ராஜபக்ச வந்ததோடு உடனடியாக அவரை நிறுத்தினார். இந்த நாட்டிலே நாங்கள் பத்து வீதம் வாழுகிறோம். බිමල ඇමතුමා පොට ආගන්න මේක පොටක්. සියයට දහයක් මේ මුස්ලිම් ජනතාව ජීවත් වෙනවා. ඒ ජනතාව ආසාවක් තියෙනවා. ඒ ඒ අපිට එක දිසාපතියෙක් කෙනෙක් පත් කරන්න බැරිද කියලා. අපි එක්කෙනෙක් හිටියා. ගෝඨාභය ආපු ගමන් අයින් කරලා දෙන්නා. ඒ වගේම සමහර ප්‍රශ්න තියෙනවා. දැන් ඊයේ පෙරේදා ඔයගොල්ලෝ එඩියුකේෂන් රිෆෝම් කොමිෂන් එකක් පත් කරා. கல்விக்காக ஒரு ரிஃபார்ம் එකක් ரிஃபார்ம் கமிட்டி ஒன்று அமைச்சிருக்கிறீர்கள். நானும் பார்த்தேன் யாரெல்லாம் போட்டிக்கிறீங்க.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அதுல ஏன் ஒரு இந்த நாட்டிலே பத்து வீதமாக முஸ்லிம் சமூகம் வாழுகிறார்கள். ஏன் ஒரு ஒரு முஸ்லீம் இல்லையா படித்தவர் அந்த அதில் ஒரு கமிட்டியிலே போடுவதற்கு? எங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே பேசுவதற்கு.
සභානායකතුමා.
ඔබතුමා කිව්ව ආකාරයට මුස්ලිම් ශාසනඥයෙක් එකට පත් කරනවා. පත් කරනවා. පත් කරන්න යන්නේ.
Thank you. அதே போல் உங்களுடைய அரசாங்கத்தை நான் வேண்டிக் கொள்வது, தயவு செய்து நீங்கள் அதாவது இப்படியான கமிட்டிகளை போடுகின்ற பொழுது, டாஸ்க் போர்ஸ்களை போடுகின்ற பொழுது எல்லா இனத்தவர்களையும் மதத்தவர்களின் கல்விமான்களை அரசியலுக்கு அப்பால் போடுங்கள். நல்லதை செய்யுங்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
நாங்கள் எங்களுடைய பூரண ஆதரவை தருகிறோம். இந்த நாடு முன்னேற வேண்டும். நாங்கள் வாழ்ந்தது போதும். எமது பிள்ளைகள் இந்த நாட்டிலே வாழ வேண்டும். இந்த நாட்டுக்கு முதலீடு வர வேண்டும். இந்த நாட்டிலே பிரச்சனை இருக்கிறது என்று காட்டிக்கொண்டே இருப்போமாக இருந்தால் இந்த நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வராது, இந்த நாடு முன்னேறாது. எங்கள்கிட்ட எண்ணெய் இல்லை, கேஸ் இல்லை, தங்கம் இல்லை, வேறு வேறு எங்களுடைய பெரிய மினரல் இல்லை. ஆனால் இந்த நாட்டிலே ஆக குறைஞ்சது நாங்கள் இன ஒற்றுமை, மத ஒற்றுமை, பாதுகாப்பு, ஜஸ்டிஸ், பீஸ் இருக்கிறது என்றால் ஆக டூரிஸ்டாவது வருவார்கள், இன்வெஸ்ட்மெண்ட் வரும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. ස්තුතියි ඔබතුමා.
நீதிமன்றம் சரியாக இருந்தால் டூரிஸ்ட் நம்பி வருவார்கள், இன்வெஸ்ட்மெண்ட் வரும். எனவே அதற்காக எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இது நாடு என்ற பார்வையிலே போக வேண்டும். யார் மனித உரிமைகளை மீறினார்களோ அது எந்த அரசாங்கமா, எந்த இனமா, எந்த மதமா என்று இல்லாமல் நீங்கள் சரியான முறையில் அதற்கு நடவடிக்கைகள் எடுங்கள் என்று அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன்.
කාලය අවසන්. ස්තුතියි ඔබතුමන්ට.
நன்றி.
ඔව් මන්ත්‍රීතුමා. මොකද්ද පොයින්ට් එක?
தானே அஹ், எமது பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார். அஹ், அண்மையிலே இருந்த ஹர்த்தால் அஹ், வடகிழக்கு தமிழ் தாயக என்ற ஸ்லோகத்தின் அடிப்படையில் அந்த ஹர்த்தால் நடைபெற்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியும் அதற்கு ஆதரவு தெரிவித்த என்பதை இந்த இடத்திலே சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
මන්ත්‍රීතුමා
அதே போன்று மகர பள்ளிவாயில் சம்பந்தமாக அஹ், குறிப்பாக அது அதன் தரப்பினருடனான கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.